SPD Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகிய சிந்து மற்றும் கிர் இரண்டும் கலந்த கலப்பின ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாட்டோட விற்பனை விலை அங்கே இருக்கக்கூடிய லொக்கேஷனுக்கு ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க. ஸோ இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். மாடு என்ன ஈத்தில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவையில் இருக்குது, எத்தனை மாத சினையில் இருக்குது, இது எல்லாமும் பார்க்கலாங்க. ஒரு 3 நிமிஷம் வீடியோ செலவு பண்ணி பார்க்குறதுல தப்பே கிடையாது. மாட்டோ டீட்டெயில் என்ன சொல்கிறோம் அப்படின்றத கேட்டு அதையும் தாண்டி நேரில் போய் பார்த்து எடுத்துக்கிறதுனாலும் மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட இனத்தை பொறுத்த அளவில் கிர் மற்றும் ரெட் சிந்து கிராஸ் ஆன மாடுங்க. மாடு எந்த அளவுக்கு டார்க் ரெட்டில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சரியான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. அதே போல் மாடு வந்து ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தற்போதைய சூழலில் பெண்கள் வளர்ப்பு முறையிலேயே இந்த மாடு இருக்கிறதா மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. மாட்டுக்கு மடி கூச்சமே கிடையாதுங்க. யார் வேணால் கறவை கறந்துக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மாடு தற்போதைய சூழலில் சென்னையில் தாங்க இருக்கு. ஸோ இந்த சென்னையில் மாடு இருக்குன்னா எல்லா ஏரியாவையும் ஈஸியாக தாங்கிக்கும். அதே போல் நம்ம சேனல் பார்த்து இந்த மாதிரி ஏரியாங்களுக்கு தான் நிறைய மாடுகள் வருது. அப்படி நீங்கள் மாடு எடுக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான வாடகையிலேயே உங்கள் வீட்டுக்கு மாடு வந்துடும். ஒரு செங்கல்பட்டுக்காக இருந்தாலும் சரி, காஞ்சிபுரமாக இருந்தாலும் சரி, ஒரு வேலூராக இருந்தாலும் சரி, இது மாதிரியான ஏரியாவுக்கு குறைந்தபட்ச வாடகையிலே வந்து ஒரு நல்ல மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்ல தரமான ஒரு ரெட் சிந்து மற்றும் கிர் கிராஸ் மாடு, மூன்றாம் நீத்து மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 13லேருந்து 15 லிட்டர் கறவை திறன் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. அவர் சொல்லும் போதே 15 லிட்டர் தாராளமாக கறக்கும் அப்படின்றாங்க. மாடு வந்து வீட்டுக்கு, அதாவது அந்த மாடு வந்து விவசாயிகிட்டே தாங்க இருக்குது. அவங்க வீட்டுக்கு தேவைக்கு வாங்கி வளர்த்தாங்க. ஸோ அதை வந்து இவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, அதாவது சென்னையில் திருவேற்காட்டில் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இது மாதிரியான ஏரியாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் செங்கல்பட்டுல இருந்தால் அப்படியே உடனே போய் பார்த்துடலாம். ஒரு 30-40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். காஞ்சிபுரத்தில் இருந்தாலும் அந்த மாதிரி போய் பார்த்துடலாம். ஸோ மாட்டை நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுக்கிறதுனால எடுக்கலாம். 4 காம்பும் சுத்தமாக இருக்குது. 4 காம்புமே பூ காம்புகள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. டெலிவரி டைம் ஒரு 15 நாள் தாராளமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டோட பல்ஸ் பார்த்தோம்னா பல்ஸ் வந்து புதுவாய் மாடு அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடு, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு, 100% அடிச்சுக்கவும் முடியாது, நல்ல உடல் அமைப்பு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 60,000 ரூபா சொல்கிறாங்க.
அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு லாங்லேருந்து இதே மாட்டை 60,000 ரூபா கொடுத்து நம்ம வாங்குறோன்னா ஒரு 10,000 ரூபாய் வண்டி வாடகை வரும். ஆனால் இதே லோக்கலில் இருக்க மாட்டை வாங்கணும் அப்படின்னா ஒரு 1500 2000, மேக்ஸிமம் 3000 ரூபாய்க்குள்ளே தாங்க வண்டி வாடகை வரும். உங்களுக்கு வாட்டவர் எதுனாலும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. ரீசனபிள் ப்ரைஸில் ஒரு வண்டி வாடகையில் நல்ல தரமான ஒரு சிந்து கிராஸ் மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். நன்றி.